பாமக ஏன் பாஜக பக்கம் போச்சு?
அதாவது அவங்க ஃபியூச்சரிஸ்டிக்காக பார்க்குறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மட்டுமில்லை, இருபத்தாறையும் பார்க்குறாங்க. அவங்க edappadi palanisamy கூட போனால் அவர் முன்னாள் முதல்வர், முதல் வேட்பாளராக இருந்து தோல்வியடைஞ்சு பலமான எதிர்கட்சி தலைவர், அறுபத்தி ரெண்டு எம்எல்ஏக்கள் கொண்ட எதிர்கட்சி தலைவர். ஸோ அவரை அக்செப்ட் பண்ணிட்டா அன்புமணிக்கு தனித்தன்மை போயிடும். டாக்டர் ராமதாஸ் மிக நுணுக்கமாக தெளிவா தன் ஜாதிக்கு, வன்னியர் ஜாதிக்கு, தன் கட்சி பாமகவுக்கு, தன் கட்சியின் தலைவர் அன்புமணிக்கு எதிர்காலத்துக்கு எது நல்லதோ அதை தெளிவா எடுத்திருக்கிறாரு.
இது எவ்வளவு நாள் ஆகுமா? முக்கியமாக அதிமுக தான் மாநிலங்களவை இடம் கொடுக்கறதுக்கு தயங்கிட்டு இருந்துச்சு.
வேற வழி இல்லாம பாஜக எடப்பாடிட்டே சரண்டர் ஆகலான்னு முடிவு பண்ணி, எடப்பாடி மகாராஷ்டிரம் ஏத்துக்க மாட்டாரா, நமக்கு நாலஞ்சு சீட்டு, நமக்கு ஒரு சீட்டு கிடைச்சிடாதான்னு பாஜகவுக்குள்ள பலரும் ஏங்குறாங்க.
இதுல உங்க பங்கு என்ன?
என் பங்கு என்னுடைய ஒரு நண்பர் மோடிக்கு வேண்டியவர், டெல்லியில பெரியவர், அவருக்கு உள்ள சில விஷயங்களை இன்புட்ஸை கொடுத்தோம். பாஜகவுக்கு எது நல்லது, மோடிக்கு எது நல்லதுங்கிறத நாம சொன்னோம்.
பாமக கொண்டு போய் ஏன் பாஜக சேர்த்தீங்க?
அம்பேத்கர் சொல்லுவார், ஐடென்டிஃபை the enemy.
முதல் எதிரி யார் உங்களுக்கு?
Edappadi Palanisamy தான்.
ரெண்டாவது ராமதாசா?
ராமதாஸ் உள்ள எதிர்ப்பு வந்து எனக்கு அந்த கோபம் எனக்கு உண்டு, நியாயமான கோபம் எனக்கு உண்டு. அவர் திமுக காங்கிரஸ் கூட்டணிக்கு ராமதாஸ் வருவாருன்னு மக்களவை உறுப்பினர் கனிமொழி அவர்கள் உதவியில சோனியா காந்தி அம்மையார் மூலமா அதை தடுக்க முடிஞ்சது. மு க ஸ்டாலின் அவர்களும் நம்ம கருத்தை ஏத்துக்கிட்டாரு. அவருக்கு நன்மைங்கிறனால ஒரு very shrewd leader, intelligent leader.
ஆனா வெற்றி பெறதும் சிரமம் தாங்கிறது இப்ப உங்களுடைய பேச்சுல தெரியும்.
ஃபைட் கொடுக்கலாம். தருமபுரியில பதினாலு மாதிரி வாய்ப்பு வரலாம். அதிமுக ஒரு வன்னியர் கட்சியா தான் இருக்கு.
இப்போ நீங்க கொங்கு வேளாளர் கட்சி தான் பல தடவை சொல்லியிருக்கீங்க.
கண்டிப்பா கொங்கு வேளாளர் கட்சி, வன்னியர் கட்சி, ரெண்டு ஜாதி கட்சின்னு தான் சொல்லியிருக்கிறேன்.
மற்றபடி ரியாலிட்டி பொறுத்த வரைக்கும் அதிமுக வாங்கின வாக்கு வங்கி அப்படி தொடரும், அப்படித்தானே?
இது தொடராது.
ஏன்
ஜெயலலிதா ஏன் தொடராதுன்னா, ஜெயலலிதா வேற, edappadi palanisamy வேற, இந்திரா காந்தி வேற, சோனியா காந்தி வேற. கடந்த காலத்தின் கைதிகள், பிரிசனரா பாஸ்டா இருக்கக்கூடியவங்க எல்லாம் தான் வந்து அதிமுக அதிமுக அணி அக்டினை பொருட்களான திமுகவையும் அதிமுகவையும் ஒப்பிட்டு பேசுவாங்க. ஸ்டாலின் கலைஞரை விட வெற்றியில எங்கேயோ போயிட்டாரு, வாக்கு வலிமையில எங்கேயோ போயிட்டாரு. டேட்டாவை எடுத்து பார்த்தா தெரியும். எடப்பாடி ரொம்ப கீழே போயிட்டு இருக்காரு. ஒற்றை தலைமையான பிறகு ஒரு சதவீத வாக்கு பலம் கொண்ட ஒரு கட்சி கூட அவரை ஏற்றுக்கிறதுக்கு இன்னைக்கு தயாரா இல்லாத நிலைமை இருக்குது.
இன்னும் கூட அதிக இடங்களை வெல்ல போவது திமுக நீங்க சொல்லிட்டீங்க. ரெண்டாவது இடத்திற்காக தான் போராட்டமா இப்போ?
நிச்சயமா திமுக அணி வந்து ஐம்பது சதவீத வாக்குக்குள்ள எடுத்துருவாங்க, அதுல சந்தேகம் இல்லை. அரௌண்ட் பிப்டி முன்ன பின்ன இருக்கலாம். கோவையில பாஜக ஒரு டப் கொடுத்துருவாங்க.
வணக்கம் நண்பர்களே. பாஜக பாமக கூட்டணி வெற்றி தருமா? பாமகவின் எதிர்காலம் எப்படி இருக்கும்? இதை பற்றி பேசுவதற்காக அரசியல் விமர்சகர் திரு raveendran duraisamy இங்க வந்திருக்கிறார். வணக்கம் திரு raveendran duraisamy.
வணக்கம் nijanthan.
பாமக ஏன் பாஜக பக்கம் போச்சு?
அதாவது அவங்க ஃபியூச்சரிஸ்டிக்காக பார்க்குறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மட்டுமில்லை, இருபத்தாறையும் பார்க்குறாங்க.
அவங்க edappadi palanisamy கூட போனால் அவர் முன்னாள் முதல்வர், முதல்வர் வேட்பாளராக இருந்து தோல்வியடைஞ்சு பலமான எதிர்கட்சி தலைவர், அறுபத்தி ரெண்டு எம்எல்ஏக்கள் கொண்ட எதிர்கட்சி தலைவர். ஸோ அவரை அக்செப்ட் பண்ணிட்டா அன்புமணிக்கு தனித்தன்மை போயிடும். அங்கே வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு சப்பார்டினேட் ஆயிரும் ஆயிடுவாங்க. தேர்தல் காலங்கள்லையும் எடப்பாடி பழனிசாமிக்கு ஆட்சியை பற்றியெல்லாம் பேச வேண்டியது இருக்கும். கம்பேரிட்டிவாக வந்து வா வாக்கு பெறுவதற்காக திமுக ஆட்சியை விட எடப்பாடி ஆட்சி பெற்றலாம் இந்த கமிட் பண்ண வேண்டியது இருக்கும். ஸோ அதை அவங்க விரும்பலை. ஸோ அவங்க மோடி ஆட்சி நல்ல ஆட்சி, நாட்டின் நலன், மோடி பெரிய பிரதமர், நாட்டின் நலன் முக்கியம்னு மோடியை ப்ரொஜெக்ட் ப்ரொஜெக்ட் பண்ணி போகிறதுனால அன்புமணி சிஎம்ங்கிறதுல காம்ப்ரமைஸ் பண்ணாண்டான். ஸோ அந்த இடத்துல டாக்டர் ராமதாஸ் மிக நுணுக்கமாக துல்லியமாக I know him, I know what is his mind, தெளிவாக தன் ஜாதிக்கு, வன்னியர் ஜாதிக்கு, தன் கட்சி பாமகவுக்கு, தன் கட்சியின் தலைவர் அன்புமணிக்கு எதிர்காலத்துக்கு எது நல்லதோ அதை தெளிவாக எடுத்திருக்கிறாரு. எடப்பாடி பழனிசாமியை மார்ஜினலைஸ் பண்றது தான் நம்ம சக்திக்கு உட்பட்டு வட தமிழகத்தில் எடப்பாடி பழனிசாமியை மார்ஜினலைஸ் பண்றது தான் நம்முடைய வன்னியர் ஜாதிக்கு, நம்மளுடைய பாட்டாளி மக்கள் கட்சிக்கு, நம்மளுடைய பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர் அன்புமணியின் எதிர்கால இமேஜுக்கு மூணுக்குமே அதுதான் நல்லதுன்னு அவர் அதை எடுத்திருக்கிறார்.
ஏன் ரொம்ப நாள் முடிவு பண்ணாங்க? கிட்டத்தட்ட தேர்தல் அறிவிப்புக்கு அதுக்கப்புறம் முதலே முடிவு பண்ணி நாங்க பாஜகவோட இருப்போம், நீங்க சொன்ன மாதிரி edappadi palanisamy எதிர்காலத்தில் முதலமைச்சர் வேட்பாளராக முன்னிறுத்த வேண்டாம், அன்புமணி தான் முதலமைச்சர் வேட்பாளர் அப்படின்னு முதலே முடிவு பண்ணிருக்கலாமே. ஏன் காலம் தாழ்த்துறாங்க? என்ன பேரம்?
பேரந்தான் அவர் என்ன ஓட்டத்தை எக்ஸிக்யூட் பண்ண, அவர் எதிர்பார்த்ததை எக்ஸிக்யூட் பண்ண உரிய இடங்களை வாங்குறதுக்கு அதிமுக பயன்படுத்தி பாஜக கிட்ட பேரம் பேசி அவர் விரும்பிய சீட்டுகளை பாஜக கிட்ட வாங்கிக்கிட்டார்.
இது எவ்வளவு நாள் ஆகுமா? முக்கியமாக அதிமுக தான் மாநிலங்களவை இடம் கொடுக்கறதுக்கு தயங்கிட்டு இருந்துச்சு அப்படிங்கிறது பே பேச்சா இருந்துச்சு.
பாஜகங்கிறது ஹெட்ரோஜீனியஸ் என்டிட்டி. பாமக கூட்டணியை காலி பண்ணி விட்டுட்டா வேற வழி இல்லாம பாஜக எடப்பாடிகிட்டே சரண்டர் ஆகலான்னு முடிவு பண்ணி, எடப்பாடி மகாராஷ்டிரம் ஏத்துக்க மாட்டாரா, நமக்கு நாலஞ்சு சீட்டு, நமக்கு ஒரு சீட்டு கிடைச்சிடாதான்னு பாஜகவுக்குள்ள பலரும் ஏங்குனாங்க. எடப்பாடி தான் இரு பதினெட்டு சதவீத கிறிஸ்தவ முஸ்லீம் வாக்கள், சீமான் சொல்றார் இல்லையா, சாத்தானின் பிள்ளைகள்னு சொல்லி ப பதினெட்டு சதவீதம் இருக்குதுன்னு அவர் வார்த்தை தான், என் வார்த்தை இல்லை, இருக்குன்னு. அந்த வாக்காளர்களுக்கு அச்சப்பட்டு பாஜக பக்கமே வரல. அல்லன்னா அவர் ஓகே சொன்னாருன்னா அண்ணாமலை அல்லாத பாஜக ரெண்டாம் கட்ட தலைவர்கள் வந்து எடப்பாடி கூட கைகுலுக்கிறதுக்கு தயாராக இருந்தாங்க. இந்த பாமக கூட்டணி வந்து செட் ஆகலைன்னா எந்த கூட்டணியும் செட் ஆகலை, ஒன்றுமே செட் ஆகலை, எடப்பாடி சம்மதிச்சாருன்னா அவர் தர்றதை வாங்கிட்டு போகலான்னு அதை ஒரு சுச்சுவேஷனை உருவாக்குறதுக்கு எப்படியாவது அதை ஸ்கட்டில் பண்ணுறதுக்கு பாஜகவுக்குள்ளேயும் ஒரு கூட்டம் தெளிவாகவே இருந்தது. அவங்க தான் சொன்னது, வடக்க எல்லா சீட்டையும் அவங்களுக்கு கொடுத்தா வடக்கு நமக்கு என்ன இருக்குன்னு. இப்போதான் பாஜக தலைமை ஏரியா வைஸ் அனலைஸ் பண்ணி பார்த்து யார் யார் பாஜகவுக்கு ஓட்டு போட்டிருக்காங்கன்னா இந்த நாடார்கள், கொஞ்சம் கொங்கு வேளாளர்கள், வட தமிழகத்தில் பெரிய வாக்கு இல்லை, தென்சென்னையில் கொஞ்சம் பிராமணர்கள், வட வட தமிழகத்தில் வாக்கு இல்லைன்னு சொல்லும்போது வாக்கு இல்லாத இடத்த பாமக கொடுக்கல, எந்த ஒரு இதுவும் இல்லை. ஒரு அணியை கட்டமைக்கிறதுக்கு பிரேமா பேசி எடப்பாடி பழனிசாமியை அவுட்விட் பண்ணுறதுக்கு ஒரு முகாந்திரம் வேணும்னா பாமக கூட்டணி வேணும்னு முடிவெடுத்து கடைசியாக பாமக பாஜக கூட்டணி வந்திருக்கு.
இதுல உங்க பங்கு என்ன?
ஏன் பங்கா? என் பங்கு என்னுடைய ஒரு நண்பர் மோடிக்கு வேண்டியவர், டெல்லியில் பெரியவர், அவருக்கு உள்ள சில விஷயங்களை இன்புட்ஸை கொடுத்தோம். பாஜகவுக்கு எது நல்லது, மோடிக்கு எது நல்லதுங்கிறத நாம் சொன்னோம். ஸோ இதில் நம்ம பங்குங்கிறது இதுதான்.
எடப்பாடி பழனிசாமியை முக்கியமா அவருடைய ஆளுமையை ஆளுகையை குறைத்து விட வேண்டும், அதற்காக பாமக பாஜக பக்கம் போவோம் அப்படின்னு நீங்க ஒரு ஸ்கெட்ச் வரைஞ்சு கொடுத்தீங்களா?
கண்டிப்பாக அது வந்து எதிர்கால பாஜகவுக்கு நல்லது. ஒரு இந்து சக்திகள் ஒன்றிணையணும், வன்னியர்கள், முக்குலத்தோர், கொங்கு வேளாளர், நாடார்கள்னு ஒரு வாக்கு வங்கி இருபது சதவீதம் இந்து காஸ்ட் வாக்கு வங்கியை உருவாக்குனாதான் அது வந்து பதினெட்டு சதவீத கிறிஸ்டின் முஸ்லீமுக்கு ஒரு ஆன்சராக இருக்க முடியும் அரசியல் ரீதியாக. அவர்களும் என்னோட சகோதரர்கள் தான் அரசியல் ரீதியாக. அப்போ அந்த அரசியல் ரீதியாக பாஜக ஒதுக்கப்படுவதற்கு காரணம் பதினெட்டு சதவீத vigilant alert Christian Muslim voters, minority voters. So அதற்கு ஒரு கவுண்டர் போலரைசேஷன் நாட்டு ஒரு நாலு இந்து சமூகங்களோட வாக்குகள் ஒன்றிணைனா அதுக்கு பாமக மஸ்ட்டு, வன்னியர்கள் மஸ்ட்டு. ரெண்டு தடவை மோடியை பிரதமராக சொன்னவங்க மூணாவது தடவையும் சொல்லணும். அதனால வட தமிழகத்தில் வெரி வெரி லோ ஓட் பேங்கில் உள்ள பாஜக பாமகவை பாமகவும் நம்மளும்ங்கிற மாதிரி எங்களுக்கு என்ன லாபம்லாம் பேசக்கூடாது, கூட்டணியில பாமக வேணுங்கிறதா மெயின். அந்த கருத்தை நாம பலமா டெல்லி தலைமைக்கு சொன்னோம், நம்ம நண்பர்களுக்கு சொன்னோம். அது எடப்பாடி பழனிசாமியோட உறுதியான நிலைப்பாட்டால எக்ஸிக்யூட் ஆயிருக்கு.
நீங்க முக்கியமாக எடப்பாடி பழனிசாமி பதினஞ்சு சதவீதம் தாண்ட மாட்டாருன்னு கிட்டத்தட்ட ஒரு ஒரு வருஷமா பல பேட்டிகளை சொல்லிட்டு வரீங்க. பாமக மேலேயே நீங்க உங்களுக்கு மிகப்பெரிய அபிப்பிராயம் இல்லை, இதை நான் சொல்லலாம்னு நினைக்கிறேன்.
தாராளமா சொல்லலாம்.
ஆனா ரெண்டு கட்சிகளும் உங்களை விட்டு சற்று தொலைவில் தான் இருக்கு, அதிமுகவும் பாமகவும். பாமக கொண்டு போய் ஏன் பாஜக சேர்த்தீங்க?
அம்பேத்கர் சொல்லுவார், ஐடென்டிஃபை the enemy.
முதல் எதிரி யார் உங்களுக்கு?
Edappadi Palanisamy தான்.
ரெண்டாவது ராமதாஸா?
ராமதாஸ் உள்ள எதிர்ப்பு வந்து எனக்கு, அதாவது அன்புமணி ஒரு வார்த்தை என்ன சொல்லியிருக்க கூடாது, ராமதாஸ் அதை சொன்னது தப்புங்கிறத உடனே சுட்டி காட்டினார், ஓப்பனாட்டே சுட்டி காட்டினாரு. என்றாலும் நாம தொண்ணூத்தி எட்டுல அவங்களுக்கு ஒரு அலையன்ஸ் வாய்ப்பை துணைத் தலைவரா, செய்தி தொடர்பாளரா, அரசியல் தலைமை குழு உறுப்பினரா நாம புரட்சி தலைவி ஜெயலலிதா அம்மையார்கிட்ட சோஷ் இது சோசியல் ஃபோர்ஸு, சுதந்திரா மாதிரி, ஃபார்வர்ட் பிளாக் மாதிரி, காக்கா தேக்கா மாதிரிலாம் சொல்லி நாலு சீட்டை அஞ்சு சீட்டை ஆக்கி கொடுத்தோம். கட்சியை டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் வளர்த்து கொடுத்தோம். கலைஞர் அழிவு அழி அழிக்க நினைக்கும் போது அதை காப்பாற்றி கொடுத்தோம். அதுக்கு உரிய ரிவார்டு டாக்டர் ராமதாஸ் தரல. அந்த கோபம் எனக்கு உண்டு, நியாயமான கோபம் எனக்கு உண்டு.
இப்போ ஆறிடுச்சா கோவம்?
இல்லை, அதுக்கு பிறகு நம்ம ரெண்டாயிரத்தி ஒன்பதுல அவரோட வீழ்ச்சிக்கும் கலைஞர்கிட்ட நம்ம விஜயகாந்த மையமா வச்சு ஆர்கியூ பண்ணது அவரோட தோல்விக்கும் ஒரு காரணமா இருந்தது. ரெண்டாயிரத்தி ஒன்பதுல இன்னும் அண்ணன் ரஜினிகாந்த் தோற்ற இடத்துல இருந்து நம்ம போர் புரிஞ்சு நான் வன்னியர்களை ஜாதி சங்க தலைவர்கள் எல்லாம் கொண்டு திரட்டி வெளிப்படையாக தான் சொன்னோம். நியாயமான மனித நீதிக்கு மனிதங்க அடிப்படையில தொண்ணூத்தி எட்டுல பண்ணதுக்கு ரெண்டாயிரத்தி ஒன்பதுல நான் பாமகவை அவ்வளவு தொகுதியிலும் தோற்கடிக்க போறா போறேன், அனைத்து பிற ஜாதிகளையும் ஆர்கனைஸ் பண்ணி பாமக எதிராக செயல்பட போறோங்கிறத ஜூனியர் உடனே டிக்ளேர் பண்ணி தான் செய்தோம். அதுக்கு பல ஜாதி சங்க தலைவர்கள் நமக்கு துணை நின்னாங்க. அது நாம தொண்ணூத்தி எட்டுல பண்ணதுக்கு திருப்பி பண்ணணும். அப்புறம் பத்தொன்பதுலையும் அவர் திமுக காங்கிரஸ் கூட்டணிக்கு ராமதாஸ் வருவாருன்னு எச் வசந்தகுமார், விஜயதரன் எல்லாம் சொல்லும்போது திமுகவோட மகளிர் அணி செயலாளர் இருக்கக்கூடிய மக்களவை உறுப்பினர் கனிமொழி அவர்கள் உதவியில சோனியா காந்தி அம்மையார் மூலமா அதை தடுக்க முடிஞ்சது. மு க ஸ்டாலின் அவர்களும் நம்ம கருத்தை ஏற்றுக்கிட்டாரு. அவருக்கு நன்மைங்கிறனால ஒரு very shrewd leader, intelligent leader ஏற்றுக்கிட்டாரு. So ரெண்டாயிரத்தி ப பத்தொன்பது ஒன்பதுல இருந்தே அவர் தோத்துட்டு இருக்கிறாரு. ஸோ மற்றபடி வன்னியருக்கு அவர் உறுதியானவர். வன்னியர்ல அவர் கிடைச்ச செல்வாக்கு அவரோட செல்வாக்கு, அவரோட உழைப்பு, அதெல்லாம் நமக்கு என்ன இருக்கு? நம்ம அவர் ஐசோலேட் பண்ணும்போது ஒரு கூட்டணி வாய்ப்பை தொண்ணூத்தி எட்டுல ஏற்படுத்தணும். அதற்கு பிறகு ரெண்டாயிரத்தி ஒன்பதுல அவர் திமுக காங்கிரஸ் கூட்டணின்னா ஒன்பதுலயும் வெற்றி பெற்றிருப்பாரு. அந்த கூட்டணியில வரவிடாத அவ்வளவு அரசியலையும் நம்ம பண்ணோம். நம்ம நண்பர்கள் ஹெல்ப் பண்ணாங்க. பத்திரிகை உலகத்துல இருந்த வெரி ஆனஸ்ட் மீடியா பீப்புள் ஒரு எட்டு பத்து பேர் ஹெல்ப் பண்ணாங்க. சிஎம்க்கு வேண்டியவங்க ஹெல்ப் பண்ணாங்க. நம்ம அது நடந்தது. நம்ம அதுக்காக காலங்காலமா அதையே எதிர்ப்பு அரசியலை நம்ம பண்ணிட்டு இருக்க முடியாது இல்லையா? இப்போ
சரி, இப்ப சேர்த்து இப்ப பாமக பாஜக சேர்ந்து இருக்காங்க, ஜெயிப்பாங்களா?
நிச்சயமா ரெண்டு கட்சிக்குமே தமிழகத்துல வளர்ச்சி. பாமகவுக்கு வந்து அன்புமணி முதல்வருங்கிறது சஸ்டெயின் ஆகி நிற்கும். ஸ்டாலினை அவங்க வீழ்த்துறது வந்து கஷ்டமான காரியம். ஸ்டாலின் அவங்கள வீழ்த்திட்டாரு.
ஜெயிக்க மாட்டாங்கிறீங்க.
அதாவது வெற்றிங்கிறது வந்து பாமக வந்து ரெண்டாயிரத்தி ஒன்பதுல ஜீரோ, ரெண்டாயிரத்தி பதினாலுல ஒரு சீட்டு, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஜீரோ, மூணு மக்களவை தேர்தலில் அவங்க தோத்துருக்காங்க. இந்த மக்களவை தேர்தலில் அவங்க அஞ்சு பர்சன்ட் ஓட்டை மெயின்டைன் பண்ணி தர்மபுரி சீட்டை ஜெயித்து அல்லது இன்னும் சிதம்பரம் சீட்டில் ஒரு கடுமையான ஃபைட்டை கொடுத்து ஒரு வெற்றி வாய்ப்புகள் வந்ததுன்னா அது கடந்த மூன்று தேர்தலோட பெட்டருங்கிற லெவலுக்கு வருமே.
தருமபுரி ஜெயிச்சாவே போதுங்கிறீங்க. இந்த கூட்டணியால தருமபுரி வந்தாவே போதும், மற்றதெல்லாம் ஃபைட் பண்ணா போதும், வாக்கு வங்கி அதிகமாகும், வேற ஒன்றும் சாத்தியம் இல்லை.
டு ப்ராக்டிக்கல் அதுதானே. நான் ஏற்கனவே வெளிப்படையாக சொன்னா தோத்து போன அணியில உள்ள பிளவு, தோத்து போன கட்சியில உள்ள பிளவுங்கிறத நான் தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கிறேன். அவங்க வெற்றி பெற்றவங்க இன்டாக்டா இருக்கிறாங்க. ஸ்டேட்டஸ்கோ மெயின்டைன் பண்ணும்போது தோத்து போன அணியில உள்ள பிளவுல அதிமுகவுக்கும் அந்த பகுதியில் ஒரு குறிப்பிடத்தக்க வாக்கு இருக்கும். அதுல சிதம்பரத்துல அதிமுக வாக்கை பிரிக்கிறது திருமாவளவனுக்கு வெற்றி வாய்ப்பை கொடுக்கும்.
ஆனா தர்மபுரியில அதிமுக கொங்கு வேளாளர் வாக்கை பிரிச்சுட்டாங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலு ஜெயித்த மாதிரி பாமக ஒரு வெற்றி வாய்ப்பு வரும். இந்த புள்ளி தான் பலரும் வந்து உணராத ஒரு புள்ளி. ரெண்டாயிரத்தி பதினாலுல எதிர்ப்பு வாக்கள் பிரிஞ்சதுல பாமக வந்து அதிமுகவோ திமுகவோ இல்லாம வெற்றி பெற்றாங்க. ஆனா அதே பாமக ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல எடப்பாடி பழனிசாமியோட சமூகமான கொங்கு வேளாளர் சமூகத்தை சேர்ந்தவங்க இரட்டைலை வாக்காளர்கள், அவங்க வந்து அன்புமணி மத்திய அமைச்சர் ஆயிடக்கூடாதுன்னு உதயசூரியனுக்கே வாக்களிச்சுட்டாங்க. அப்போ இந்த ஓட்டு பாமகவுக்கு எதிர் ஓட்டு, எடப்பாடி பழனிசாமியால அந்த ஓட்டை டிரான்ஸ்பர் பண்ண முடியல. அவங்க வந்து உதயசூரியன் போட்டாங்க. அரூர் வெள்ளாளக்கவுண்டர் ஏரியாவில பூத் வைஸ் இன்னைக்கும் அந்த ரிப்போர்ட் இருக்கு, பார்த்தா தெரியும். நம்ம களத்துல இருந்து வாரோம், களத்துல ஆய்வு பண்ணிட்டு வாரோம். களத்துல எல்லா களத்திலையும் எல்லா விதமான களத்திலும் மிக கொடுமையான களத்திலும் இருந்து வந்தவங்க நம்ம. ஆனால் நமக்கு அந்த கள நிலவரம் தெரியும். இது டாக்டர் ராமதாஸுக்கு தெளிவா தெரியும். அன்புமணி ராமதாஸுக்கு பிற்காலத்துல அவரும் உணர்ந்திருப்பார். அப்போ அவங்களுக்கு எதிர்ப்பு ஓட்டுகள் பிரிஞ்சா தர்மபுரியில ஒருவர் வெற்றி பெறலாம். அப்படி ஒருவர் வெற்றி பெற்றா அவர் வந்து மத்திய மந்திரி ஆகிறதுக்கும் வாய்ப்பு வரும்.
நீங்க அன்புமணி மத்திய அமைச்சராக வாய்ப்பு இருக்குன்னு சொல்றீங்க.
அன்புமணியா இருக்கலாம், சௌமியா அன்புமணியா இருக்கலாம், அந்த கட்சியில அன்புமணியா கூட இருக்கலாம். ஒரு முக்கியமான
ஆனா அன்புமணி கொடுக்கறது இப்பவே கொடுத்துருப்பாங்களே.
இப்பவே கொடுக்கறதுங்கிறது கூட்டணி சேர்றவங்க எல்லாம் கொடுத்திருந்தான்னா
இல்ல இப்போ இந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுக்கு அப்புறமே கொடுத்துருப்பாங்களே உங்களுக்கு மாநில உறுப்பினர் ஆன உடனே.
நீங்க ஆல் இண்டியா ப்ராஸ்பெக்டை பண்ணி பார்த்தா அந்த மாதிரி எதுவும் இல்லை. தமிழ்நாடு சென்ட்ரிக்கா விஷயங்களை நம்ம பார்க்கறதுனால அந்த மாதிரி பேசுறோம். ஆல் இண்டியா சென்ட்ரிக்கா பார்த்தா அப்படி எதுவும் இந்த மாநிலத்திலையும் இல்லை.
அப்படின்னா அன்புமணிக்கு இப்போ கிடைக்கிறது கூட டவுட்டுங்கிறீங்க.
வெற்றி பெற்று தர்மபுரியில வந்தா கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்போ கலைஞரோட ஆறு எம்பிக்கு ஒரு கேபினட்டு, மூணு எம்பிக்கு ஒரு எம்ஓஎஸ்ன்னு கொடுத்தாங்க. பஸ்வானுக்கு கேபினட்டும் இவர் உபேந்திர குஷ்வாவுக்கு எம்ஓஎஸும் கொடுத்தாங்க. ரெண்டாயிரத்தி பதினாலுல. பத்தொன்பதுலாம் முழுக்க பிஜேபி வேயா போயிட்டு இப்பவும் பிஜேபி வேயா தான் இருக்குது. இந்த குருசியல் டைம்ல எடப்பாடி கூட நிற்காம மோடி தலைமை ஏற்றவருங்கிறத வந்து மோடி கருத்துல கொண்டு வெற்றி பெறும்போது அமைச்சரவையில் பிரதிநிதித்துவம் கொடுக்கலாம்,
ஆனா வெற்றி பெறதும் சிரமந்தாங்கிறது இப்போ உங்களுடைய பேச்சுல தெரியுது.
ஃபைட் கொடுக்கலாம். தர்மபுரியில பதினாலு மாதிரி வாய்ப்பு வரலாம்.
ஃபைட்டு தான் கொடுப்பாங்க. நீங்க பல தடவை சொன்ன மாதிரி நீங்க தமிழ்நாட்டை முழுக்க முழுக்க நல்லா ஆய்வு செஞ்சவங்க. திமுக அணி தான் அனைத்து தொகுதியிலும் வெல்லும் அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறீங்களா?
திமுக அணி வந்து பெரும்பாலான தொகுதிகளை வென்று விடும் நான் நினைக்கிறேன்.
பாஜக பாமக அணி அதுக்கு ஒரு பெரிய அளவுக்கான ஒரு சவாலை ஃபைட்டை கொடுக்காது.
தர்மபுரி கொடுக்கலாம், கன்னியாகுமரி கொடுக்கலாம், தென்காசி கொடுக்கலாம், வேலூர் கொடுக்கலாம், ராமநாதபுரம் கொடுக்கலாம், கோயம்புத்தூர் கொடுக்கலாம்.
எது ஜெயிப்பாங்கன்னு சொல்லுங்க, ஒரே ஒரு தொகுதி சொல்லுங்க.
அது நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா பிப்டி பர்சன்ட்
உங்களுக்கு தெரியாது இல்லை, நீங்க களத்துல பாக்குறவங்க. பாமக பாஜக அணியில யார் ஒரு சீட்டு சொல்லுங்களேன், இது நிச்சயமா ஜெயிக்க வாய்ப்பு இருக்குன்னு. நம்ம இப்ப தெரியாது, முடிவு வந்தா தான் தெரியும்
ஜெயிக்க அதிகப்படியான வாய்ப்புள்ள தொகுதி தர்மபுரி.
மட்டும்.
தர்மபுரி தான் அதிகப்படியான வாய்ப்புள்ள தொகுதி.
சரி, இது இதுல என்ன லாபம் சொல்லுங்க. பாமகவுக்கு என்ன லாபம்னு சொல்லிட்டீங்க. ஏன்னா அவங்க வந்து எதிர்காலத்துல அன்புமணி ராமதாஸை முதலமைச்சர் ஆக்குவதற்கான சூழ்நிலை இன்னும் நிலவுங்கிறதுனால கூட்டணி அமைச்சாங்க. அவங்களுடைய ஐந்தரை சதவீத வாக்கு வங்கி தக்க வச்சுக்குவாங்க. பாஜகவுக்கு என்ன லாபம்?
பாஜகவுக்கு என்ன லாபம்னா ஒரு இந்து வாக்கு வங்கியை உருவாக்குறதுக்கு மூன்றாவது முறை மோடி கூட அக்னிகுல சத்திரியர்கள், வன்னியகுல சத்திரியர்கள், திரௌபதி அம்மன், மந்திரமாலை, அப்படி ஒரு புராண கதையை இந்து இதுல நம்பிக்கை கொண்ட எல்லா பேருமே கடவுள்கள் பேராக தான் இருக்கும். அந்த சமுதாயத்துல அரசியல்வாதிகள் பேரை எடுத்து பாருங்க, எல்லா பேருமே வந்து கடவுள் பேராக தான் இருக்கும். வீரபாண்டிய ஆறுமுகம், துரைமுருகன், ராமதாஸ், இந்த மாதிரி ராமசாமி படையாச்சி, மாணிக்க வேல் நாயக்கர், இந்த மாதிரி தான் இருக்கும். அந்த அளவுக்கு இந்து தர்மத்திலையும் இந்து சமுதாயத்திலையும் ஒரு ஈடுபாடு கொண்ட ஒரு சமூகம், சமுதாயத்தை பிரதிபலிக்கக்கூடிய ஒரு கட்சி. மூன்றாவது முறையை மோடி பிரதமராக சொல்லும் போது நாலாவது முறை இவங்க சொல்லுவாங்க, நிற்பாங்க. அது வந்து மோடிக்கு ஒரு பிளஸ். அதே மாதிரி கொங்கு வேளாளர்கள், நாடார், முக்குலத்தோர் எல்லாத்தையுமே உருவாக்கி ஒரு அந்த பதினெட்டு சதவீதத்துக்கு இணையாட்டு ஒரு வாக்கு வங்கியை உருவாக்குறது தான் எதிர்காலத்துல பிஜேபிக்கு ஒரு பிளேயரா நிற்க முடியும். இருபத்தி ஒன்பதுலையும் ஒரு சீட் கன்வெர்டபிலிட்டியை கொண்டு வர முடியுங்கிறதுக்கு பாஜகவுக்கு லாபம் தான். அதுக்காக இப்பவும் சீட் கன்வெர்டபிலிட்டி ரெண்டாயிரத்தி பதினாலு மாதிரி வரலாம்.
முக்கியமா நீங்க பல பேட்டிகளை சொன்னது என்னன்னா, பாமகவும் அதிமுகவும் கூட்டணி அமைத்தால் வன்னியர் அல்லாத சமூகத்தினர் அதிமுக அந்த அணியிலிருந்து விலகி போயிருவாங்க அப்படின்னு பல தடவை சொல்லியிருக்கீங்க. இப்போ அதிமுக பாமக கூட இல்லை, அப்போனா மற்ற சமூகத்தினர் அதிமுக பக்கம் நிற்க வாய்ப்பு இருக்குல்ல?
நிச்சயமா அதிமுக ஒரு வன்னியர் கட்சியா தான் இருக்குது.
இப்போ நீங்க கொங்கு வேளாளர் கட்சி தான் பல தடவை சொல்லியிருக்கீங்க.
கண்டிப்பா கொங்கு வேளாளர் கட்சி, வன்னியர் கட்சி, ரெண்டு ஜாதி கட்சின்னு தான் சொல்லியிருக்கிறேன்.
இன்னும் இன்னும் அதிமுகவை வன்னியர் கட்சின்னு சொல்றீங்க.
சி வி சண்முகம் யாரு? பத்து புள்ளி பத்து புள்ளி
இருக்கட்டும், ஒரு நாலஞ்சு பேர் இருந்தாங்கன்னா அது வன்னியர் கட்சி ஆயிருமா?
பவர்ஃபுல்லா இருக்காங்க,
பவர்ஃபுல்லா இருக்கக்கூடாதா?
இருக்கலாம். அப்படி இருக்கிறது வந்து மற்ற ஜாதிக்கு நான் பெனிஃபிஷரி காஸ்டா இருக்கக்கூடிய ஜாதிகள் வந்து நாம நான் பெனிஃபிஷரி காஸ்ட், பெனிஃபிஷரி காஸ்ட் வன்னியர் தாங்கிறத உணரணும். C V Shanmugam very powerful, K P Munusamy very very powerful. பெரியாருக்கு பாரத ரத்னா கொடுக்கணும்னு சொல்லி செங்குந்தர் பறையருக்கு சமூக நீதி சூறையாடலாம்னு நினைக்கிறாரு. அவர் இன்னும் பெரியாருக்கு பாரத ரத்னா வாங்கி கொடுக்கல. சொன்னதே செங்குந்தர், பறையர், அகமுடையார், உடையார், கிராமணி, மீனவர் இவங்களுக்கு சமூக நீதியை வட தமிழகத்துல சூறையாடுறதுக்கு சொன்ன ஒரு வார்த்தை. கே பி இவரு கே பி முனுசாமி, அன்பழகன், வீரமணி எல்லாருமே பவர்ஃபுல்லா இருக்கிறாங்க. ஸோ முன்னாடி ஜெயலலிதா உயிரோடு இருக்கும்போது இவங்க டம்மிகளாக தான் இருந்த இருந்தாங்க. இப்போ பவர்ஃபுல்லா இருக்கும்போது வந்து அந்த கட்சியின் தன்மை வேற. ஸோ நான் பெனிஃபிஷரி காஸ்ட் மத்தியில ஒரு அவேர்னஸையும் ஒரு விழிப்புணர்ச்சியும் ஒரு அவங்களை அலர்ட் பண்ண வேண்டியது நம்ம கடமை. அதான் நான் பெரியார் பாணியில செய்துட்டு இருக்கிறேன்.
அதிமுகல C V Shanmugam, K P Munusamy இவங்கெல்லாம் வந்து வன்னியர் சமூகத்தை சேர்ந்தவங்க, ரொம்ப அதிகாரமிக்கவர்களா இருக்காங்க, அதனால அதிமுகவை வன்னியர் கட்சின்னு சொல்லலாம் அப்படின்னு நீங்க சொல்றீங்க. பாமகவை வன்னியர் கட்சின்னே சொல்லுவாங்க, அது பாஜக கூட சேர்ந்துருக்கு. அப்போ மற்ற ஜாதியினர் விலகி போக மாட்டாங்களா?
என்னங்க மற்ற ஜாதி ஓட்டு வட தமிழகத்துல பாஜகவுக்கு இருக்கு விலகி போறதுக்கு? அப்படி எதுவுமே புருவாக இல்லையே.
இல்ல மற்ற மற்ற ஏரியாஸ்ல மற்ற மண்டலங்கள
மோடி பிரதமர்னு நினைக்கக்கூடியவங்க ஓரளவு வருவாங்க. பிளஸ் பாமக ஓட்டு தான் வட தமிழகத்துல.
அப்படின்னா அதிமுக பொறுத்த வரைக்கும் கொங்கு வேளாளருடைய ஆதரவு இருக்கு. வன்னியர் சமூகத்தை நீங்க சொன்ன மாதிரி முக்கியமான பெருமூரில் இருக்காங்க. முக்கியமா தென் தமிழ்நாட்டுல முக்குலத்தோர் வாக்கு கிடைக்காமல் போகலாம், கிடைக்கலாம் கிடைக்காமல் போகலாம். இப்படி இருக்கிற சமயத்துல அதிமுக பாமக கூட்டணி அமையாததுனால அதிமுகவுக்கு பெரிய இழப்பு நினைக்கிறீங்க?
அதிமுக காரங்க மன வலிமை இழந்துருவாங்க. நான் செங்கோட்டை அண்ணன்கிட்ட ரெண்டாயிரத்தி பதினொன்னுல நான் செங்கோட்டை அண்ணன் நான் தான் இருந்து அந்த எப்படி கேண்டிடேட் போடுறது என்னங்கிறதெல்லாம் இது பண்ணிட்டு இருந்தோம். அப்போ ஃபுல்லா எப்படி அந்த கேண்டிடேட் லிஸ்ட் போடுறதும் சரி, செங்கோட்டை அண்ணனுக்காக தான், அதிமுக காரன் கிடையாதுன்னா மேல் சபையை கொண்டு வராமல் தடுக்கிறதுல இருந்து எல்லாமே கிருஷ்ணசாமி கூட்டணி வேணுமான்னு கேட்கறதுல இருந்து எல்லாமே செங்கோட்டை அண்ணன் கூட நம்ம இருந்தோம். அப்போ வந்து வட தமிழகத்திலிருந்து வரக்கூடிய அதிமுக காரங்கள்லாம் ஜெயலலிதா உயிரோடு இருக்கும் போதே பாமக அல்லது விடுதலை சிறுத்தைகள் வேணும், பாமக அல்லது விடுதலை சிறுத்தைகள் வேணுங்கிற கருத்தை செங்கோட்டை அண்ணன்கிட்ட எல்லாருமே வட தமிழகத்து வர்றவங்க எல்லாம் வற்புறுத்துவாங்க. அப்போ செங்கோட்டை அண்ணன்னு சொல்லுவாரு, நம்ம ஆளுங்க வந்து ஒரு பறையர் சமூக கட்சியோ வன்னியர் கட்சியோ இல்லைன்னா மன வலிமை அளந்து ஃபைட் பண்ண மாட்டாங்க வக்கீல், அந்த மாதிரி தான் இருக்காங்க, ஏதாவது ஒரு இது வேணும்னு அம்மாட்ட நம்ம சொல்லணுங்கிறத அவர் சொல்லுவார். அந்த வகையில அந்த வகை எண்ணம் எண்ணம் தான் அவங்களுக்கு இருந்தது.
ஒரு ஒரு உளவியல் ரீதியான ஒரு தாக்கம், ஒரு தாக்குதல் தான், ஒரு சைக்காலஜிக்கல் ஜோல்ட். மற்றபடி ரியாலிட்டி பொறுத்த வரைக்கும் அதிமுக வாங்கின வாக்கு வங்கி அப்படி தொடரும், அப்படித்தானே?
தொடராது ஜெயலலிதா.
ஏன்
ஏன் தொடராதுன்னா, ஜெயலலிதா வேற, edappadi palanisamy வேற, இந்திரா காந்தி வேற, சோனியா காந்தி வேற. நாற்பத்தி மூணு சதவீத வாக்கு வங்கியில இருந்தாங்க இந்திரா காந்தி அம்மையார், இருபது சதவீதத்துக்கு கீழே போயிட்டாங்க சோனியா காந்தி அம்மையார். அதே காங்கிரஸ் தான், அதே கை சின்னம் தான். மற்றபடி இந்திரா காந்தி லீடர்ஷிப் வேற, சோனியா காந்தி அம்மையார் லீடர்ஷிப் வேற. இந்திரா காந்தியை மக்கள் பார்த்தது வேற, சோனியா காந்தியை பார்க்கறது வேற. இந்திரா காந்தி இருக்கும் வர சாஃப்ட் இந்துத்துவா இந்து வாக்குகள் பிராமணர்கள் வந்து காங்கிரஸ்ல தான் இருந்தாங்க. சோனியா காந்தி வரும்போது நேஷன் தியரியில அதுல வந்து நமக்குள்ள பலனோட நம்ம பிரஸ்டீஜ், நாட்டின் பிரஸ்டீஜ் முக்கியம்னு மோடி தலைமையில பிராமணர்கள் வந்துட்டாங்க. ஸோ இதெல்லாம் வந்து வித்தியாசங்கள் இருக்குது. ஜெயலலிதா காஸ்ட் நியூட்ரலா இருந்தாங்க. அவங்க செல்வாக்குல பாராளுமன்றத்தில் நாற்பத்தைந்து சதவீதம் எடுத்த அதிமுக எடப்பாடி முதலமைச்சராக இருக்கும்போது இருபது சதவீதத்துக்கு போயிட்டு இப்பவும் அதே நிலைமை தான். ரெண்டு ஜாதி ஆதிக்கத்துக்கான கட்சியாட்டு அதன் தன்மை மாறிட்டு கடந்த காலத்தின் கைதிகள் பிரிசனரா பாஸ்டா இருக்கக்கூடியவங்க எல்லாம் தான் வந்து அதிமுக அதிமுக அணி அக்டினை பொருட்களான திமுகவையும் அதிமுகவையும் ஒப்பிட்டு பேசுவாங்க. ஸ்டாலின் கலைஞரை விட வெற்றியில எங்கேயோ போயிட்டாரு, வாக்கு வலிமையில எங்கேயோ போயிட்டாரு, டேட்டாவை எடுத்து பார்த்தா தெரியும். எடப்பாடி ரொம்ப கீழே போயிட்டு இருக்காரு. ஒற்றை தலைமையான பிறகு ஒரு சதவீத வாக்கு பலம் கொண்ட ஒரு கட்சி கூட அவரை ஏற்றுக்கிறதுக்கு இன்னைக்கு தயாரா இல்லாத நிலைமை இருக்குது. சோ அதிமுக வந்து மிகவும் பலகீனம் அடைவாங்க. மதுரை மத்தி மதுரை மேற்கு இடைத்தேர்தலில் ஜெயலலிதா உயிரோடு இருந்த மாதிரிப்பட்ட போது ஏற்பட்ட பலகீனம், மொடக்குறிச்சியில ஜெயலலிதா உயிரோடு இருந்த போது ஏற்பட்ட பலகீனம், பெண்ணகரத்துல ஜெயலலிதா உயிரோடு ஏற்பட்ட போது இருந்த பலகீனம் தமிழக அளவுல இப்போ இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது கட்சி தன்மையில கூட சொல்றேன். லீடர்ஷிப் தன்மையில edappadi palanisamy பிடிச்சதுனால எடப்பாடி, தங்கமணி, வேலுமணி, செங்கோட்டை அண்ணன், எம் ஆர் விஜயபாஸ்கர், இவர் கருப்பண்ணன், தம்பித்துரை, பொன்னையன் கூட்டணி எல்லாம் பேசுறதா சொன்னார பொன்னையன், என்ன ஆச்சு? இவங்கெல்லாம் இருக்கனால வெள்ளாள கவுண்டர் அதிகாரத்துக்கான கட்சிங்கிறத இந்த எடப்பாடிக்கு போடக்கூடிய ரெட்டலைக்கு போடக்கூடிய ஓட்டு இந்த எடப்பாடிக்கு அதிகாரத்துக்கானதுன்னு மற்ற சமூகங்களுக்கு தெள்ள தெளிவா தெரியும். போயருக்கு தெரியும், ஒட்டருக்கு தெரியும், தொட்டியல் நாயக்கருக்கு தெரியும், எல்லா சமூகங்களுக்குமே அது தெரியும். அது தன்மை மாறி இருக்குது. அதே மாதிரிதான் வட தமிழகத்திலும் அந்த தன்மை மாறி இருக்குது. ஸோ இதனோட விளைவுகள் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் தெள்ள தெளிவா பிரதிபலிக்கும். ரெட்டலை வச்சுட்டு சமூக நீதி சூறையாட முடியாது, பெரியாருக்கு பாரதத்னா தாரன்னு சொல்லிட்டு சமூக நீதியை சூறையாட முடியாது. இதெல்லாம் அரசியல் கட்சி தலைவர்களுக்கு தெரியனாலதான் எடப்பாடி அணி அமைக்க முடியாம திணறாரு. அதிமுக தொண்டர்களே திரண்டு எழுங்கன்னு சொன்னா அது அந்த கதை இல்லை. ஜெயலலிதா மேல ஒரு பற்றுதல் இருந்து திரண்டு எழுந்தாங்க, எம்ஜிஆர் மேல பற்றுதல் இருந்து எண்பதுல தோற்றது திரண்டு எழுந்தாங்க. அந்த மாதிரி ஒரு பற்றுதல் வந்து எடப்பாடிக்கு மேல கிடையாது. ஈரோடு கிழக்குல கூட அறுபத்தி ஐந்து சதவீதம் கொங்கு வேளாளர்கள் வாக்களிக்கும் போது முஸ்லீம்ஸ் ஏரியால ஒரு ஓட்டு கூட இல்லைன்னு செங்கோட்டையன் சொன்னாரு. முஸ்லீம் மட்டுமல்ல, செங்கு செங்குந்தர், பறையர், நாயுடு, அருந்ததியர்லையும் வந்து பத்து பதினஞ்சு சதவீதம் பத்து பன்னெண்டு சதவீதம் ஓட்டு கூட கிடைக்கல. ஸோ அந்த தன்மைகள் மாறிட்டு இந்திரா காந்திக்கு காங்கிரஸ் வேற, சோனியா காந்திக்கு காங்கிரஸ் வேற, ஜெயலலிதாவுக்கு அதிமுக வேற, எடப்பாடி பழனிசாமிக்கு அதிமுக வேற. இன்னைக்கு அக்னி பொருளுக்கான திமுக அதிமுக பேசிக்கிட்டு இருக்கக்கூடியவங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் முடிஞ்ச பிறகும் ரவீந்திரன் துரைசாமி கருத்து சரிங்கிறத ஒத்துக்கிட்டு போவாங்க.
இன்னும் கூட அதிக இடங்களை வெல்ல போவது திமுக நீங்க சொல்லிட்டீங்க. ரெண்டாவது இடத்திற்காக தான் போராட்டமா இப்போ?
நிச்சயமா திமுக அணி வந்து ஐம்பது சதவீத வாக்குக்குள்ள எடுத்துருவாங்க, அதுல சந்தேகம் இல்லை. அரௌண்ட் பிப்டி முன்ன பின்ன இருக்கலாம். மீதி அஞ்சு சதவீதம் சுயேட்சைக்கு போனா நாற்பத்தி அஞ்சு சதவீத வாக்கை தான் பாஜக அணி, அதிமுக, நாம் தமிழர், சீமான் மூணு பேரும் பங்கு வச்சுக்கிடணும். இதுதான் நிலைமை. திமுக மட்டும் எடுக்கக்கூடிய வாக்கை கூட மற்ற மூணு பேரும் சேர்ந்து எடுப்பாங்களாங்கிறதே கேள்விக்குறிங்கிற அளவில் தான் நினைக்கிறீங்க. ஏன்னா ஐம்பத்தி மூணு சதவீதம் எடுத்தவங்க, அப்ப எல்லாரும் சேர்ந்தாலுமே மீதி நாற்பத்தி ஏழு தான் இருக்குன்னு சொல்லும் போது ஐம்பது அவங்க எடுத்துட்டாங்கன்னா மீதி எல்லாரும் சேர்ந்தா கூட ஐம்பது வருமாங்கிறது டவுட்டு தான். அதனால தான் நான் ஆணித்தரமா சொல்றேன், ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்த டிஃபரன்ஸை விட இருபத்தி மூணு சதவீத டிஃபரன்ஸை விட இப்போ முதல் அணிக்கும் ரெண்டாவது வர்றவங்களுக்கும் உள்ள டிஃபரன்ஸ் ஜாஸ்தி இருக்கும்.
யார் ரெண்டாவது வருவாங்க சொல்லுங்க?
அது தொகுதிக்கு தக்கன மாறும்,
அதிக அளவுக்கு தொகுதியில் யார் ரெண்டாவது வருவாங்க?
இல்லை அது தேர்தல் முடிவில் தெரியும்.
அதிமுக வர வாய்ப்பு இருக்கா இல்லையா?
அதிமுகவும் ரெண்டாவது இடம் வருவாங்க, ஆரணியில் வருவாங்க, திருப்பூர், பொள்ளாச்சி, கரூர் நல்லா ஃபைட் பண்ணுவாங்க.
கோவையில
விழுப்புரம், கோவையில பாஜக ஒரு டஃப் கொடுத்துருவாங்க. விழுப்புரத்துல சி வி சண்முகம் நம்ம நம்ம மேல வழக்கெல்லாம் தொடர்ந்துட்டு இருக்காரு, அவரு பவர்ஃபுல்லான ஆளு தான். ஸோ இப்படி அவங்க தர்மபுரியில வந்து விட முடியாது, சேலத்துல ஃபைட்டை கொடுப்பாங்க. எடப்பாடிக்கு சொந்த இடம், சேலத்துக்கு அவரு நிறைய நன்மைகள் செய்தா சொல்றாங்க. ஸோ சேலத்துல அவர் வந்து விட்டுட்டு போக மாட்டாரு. தர்மபுரியில அவர் ஃபைட் கொடுத்தா கொடுத்துட்டாருன்னா பாமகவுக்கு லாபம். அதுதான் இங்க மேட்ரு, அதுதான் ரியல் ஃபேக்டர்.
கொங்கு வேளாளர்கள் அன்புமணி மத்திய அமைச்சராக வந்துடக்கூடாதுன்னு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல எதிர்த்து வாக்களிச்சாங்க. ரெண்டாயிரத்தி பதினாலு அதாவது அதிமுக போட அதிமுக அணிக்கு போட வேண்டியவங்க எதிர்த்து திமுகவுக்கு வாக்களிச்சாங்க. ரெண்டாயிரத்தி பதினாலுல அவங்க ஜெயலலிதாவுக்கு ரெட்டலைக்கு வாக்களிச்சனால அன்புமணி ஜெயித்து மேல வந்தார். ஸோ இந்த தன்மைகள் அங்க இருக்குது. சேலத்துல எடப்பாடிக்கு வன்னியர்கள்ட்டையும் சொல் ஓரளவு செல்வாக்கு இருக்கு. சில சில பகுதிகளில் அவருக்கு தனிப்பட்ட செல்வாக்கு இருக்கு. ஸோ சேலத்துல அவர் ஃபைட் பண்ணுவார். தர்மபுரியில ஃபைட் பண்ணாலும் பாமக அளவுக்கு அவரால் வர முடியாது. விழுப்புரத்துல ஃபைட் பண்ணிடுவாங்க, ஆரணியில ஃபைட் பண்ணிடுவாங்க, ஸ்ரீபெரும்புதூர்ல ஃபைட் பண்றது கஷ்டம், சிட்டியில ஃபைட் பண்றது கஷ்டம், தென்சென்னையில ஃபைட் பண்றது கஷ்டம். இப்படி பல தொகுதிகள் மாறி மாறி வரும்.
இந்த நிகழ்ச்சியும் கருத்தில் குறிமிக்காக திரு raveendran duraisamy மிக்க நன்றி.
நன்றி.
மீண்டும் ஒரு நிகழ்ச்சியை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.